ஹலோ காய்ஸ், வணக்கம். என்னன்னா நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா முத்தையங்கட்டு குளத்தில் நிற்கிறோம். சுற்றி காட்டுற மாதிரி
பயங்களை போக்குறதுக்காக தான் நாங்கள் முன்னேக்கிட்டு போனாங்க. இப்போ இதுதான் அந்த ஒரு கிடங்கண்டு. இது அந்த இடிஞ்சு இடிஞ்சு கொஞ்சம் போயிருக்கு. அதான் அந்த கதவு திறக்கிறதுக்கு சைட்டால் இதுக்கும் வண்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. வண்டு எங்கேயோ இருக்குது, இந்த இடிகிற இடம் எங்கேயோ இருக்குது. அதால் இந்த கதவு அந்த கதவு பூட்டுப்பட்டுருக்கு. அந்த அந்த கதவு வந்து அந்த இந்த அந்த கதவோட தண்ணி வாரது, அந்த கதவு பூட்டியாச்சு. இப்போ இதால் தண்ணி கூட இப்போ வார இல்லை. அப்போ இந்த குளம் உடைக்குமென்ற அந்த பொய்க்கதையை நம்பாதீங்க. இப்போ சரியாக 22 அடி தண்ணி இருக்குது இந்த குளத்தில். இன்னும் தண்ணி திறந்து விட்டு தான் இருக்குது. அந்த கதவாலயம் திறந்துருக்கு, ரெண்டு துருசாலயம் தண்ணி பாயுது. மற்ற வால்கட்டு பட்டி இருக்குது. அது வால்கட்டு இப்போ கடைசியாக வால்கட்டை போய் பார்க்க போகிறோம். அதையும் போய் பார்த்து உங்களுக்கு கடைசியாக பின்னுக்கு வரும் அந்த வீடியோவில் வால்கட்டு அப்படி இருக்குது, வால்கட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோ பின்னுக்கு வரும். தண்ணி திறந்துருக்கு, தண்ணி சீராக போய் கொண்டிருக்கு. அது அந்த அந்த அரிப்பு அந்த இடத்துல பக்கத்தாலேயும் தண்ணி போகல, அது சுற்றி தான் ஓடுது. அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இந்த குளமுடைக்கும் அது பொய்யான வதந்தியை கேட்டு நம்பாதீங்க. சும்மா பொய்க்கதையில கேட்டு சும்மா யூடியூப்பில் அந்த வீடியோ கதைகள் எல்லாம் வரும், நம்பாதீங்க. நேரடியாக போய் பார்த்து சுற்றி எல்லா இடமும் போய் பார்த்து நாங்கள் போய் உங்களுக்காக அந்த வீடியோ எடுத்திருக்கோம். என்னென்னா இந்த வீடியோவை தட்டி விட்டு போகாதீங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஒவ்வொரு தரம் பார்த்து இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது இந்த நீங்கள் தர மோட்டிவேஷன் தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் முழு பேரும் பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். தண்ணியை பார்த்தீங்களா எப்படி பாயுதண்டு முத்தையங்கட்டு. இது அந்த ஒரு கதவால் திறந்துருக்கு தண்ணி. தண்ணி அங்கே வர தண்ணி வந்து கொண்டிருக்கு. இப்போ மாங்குளம் சைடு அந்த சைட்லேருந்து வர தண்ணி வந்து கொண்டிருக்கால அப்போ குளம் திறந்த நிலையிலே இருக்கு. இதான இந்த வால்கட்டு பகுதி. இது சரியான புதைச்சல். இதுக்குள்ளே போனாங்க சரியான புதைச்சலாக இருந்தது. இது வட்டி ஃபுல்லாக ஜாயின் பண்ணி விட்டுருக்கு. இந்தியாவில் ஒரு குளம் ஒன்று, சின்ன குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தோட ஜாயின் பண்ணி விட்டுருக்கு. அப்போ தண்ணி இப்போ 24 அடிக்கு தண்ணிக்கு மேலே அதிகமாக வருமா இருந்தால் இப்போ 24 அடி 23 அடி தண்ணி வர இந்த வால்கட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி.
எவ்வளோ ஒரு டேஞ்சரான பாதை இது பார்த்தியோ. ஒரு சிறிய குளம் ஒன்று இருக்கு. புளியங்கட்டுற சின்ன சந்து.
சிறிய குளமா இங்க இந்த ரோட்டுகளால் தான் போய் வாரோம். சரியான ஆபத்து இந்த ரோட்டு தான் இது. இந்த ரோட்டால் நாங்கள் போய் வாரதில் மக்கள்
மக்களுக்கு பார்க்கறதுக்கு விருப்பமா இருந்தா வராதீங்க, சத்தியமா சொல்றோம். என்னன்னு சொன்னா அவ்வளோ ஒரு கடினமான பாதை.
ஓ இதுக்கால போய் வாரதே பெரிய கரைச்சல் இல்லைங்க. அதுக்காக தான் உங்களுக்காக தான் நாங்கள் என்னைக்காட்டு கஷ்டப்பட்டு போய் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு வாரோம். இதை எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் தான் இனி வரும் காலத்தில் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. பைக்கே போகுது இல்லை, பெரிய ரேஞ்சாக தான் கிடக்கு இந்த ரோட்டால் போய் வாரதில்.
நீங்கள் தார ஒவ்வொரு தரம் பார்க்குற இந்த வீடியோவுக்கு பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறதெல்லாம் இப்போ எங்களோட மோட்டிவேஷன். இப்போ நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வமாக வரும். அதுக்காக இந்த வீடியோவுக்கு எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பயமும் இல்லை, இதில் பயப்படுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. மக்கள் எல்லாரும் பயமெல்லாம் அந்த குளத்தடிக்கு வந்தீங்கன்னா முழு பேருக்கும் தெரிஞ்சிடும், இந்த குளத்தோட பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சிடும். இதில் ஒரு பயம் இல்லை. நாங்கள் வந்து பார்க்கலாம், இந்த சும்மா ஆட்கள் யூடியூபர்கள் சும்மா வதந்தியில் கிளப்பினோம்.
உசுறுகளா ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டீங்க அண்ணா. எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.